என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் நல்ல திட்டம் செய்வதனால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. Very happy. I love you. I keep my heart. வருங்கால முதலமைச்சர் விஜய், வருங்கால முதலமைச்சர் விஜய், I love you. I keep my heart for you. Very sweet. I love you மா.
பாட்டிமா, சாப்பாடு நல்லா இருக்கா?
Very beautiful. I like this food very nicely. ஏழைங்களுக்காக இவ்வளோ செய்கிறார் பாரு. ஏன் ராஜாதி ராஜா, அலையாத கோலம். மக்களுக்காக இவ்வளோ செய்கிறார் பாரு, ஏழை மக்களுக்கு. யாருன்னா இப்படி போடுவாங்களா? கனவுல கூட நினைக்க முடியாது. விஜய் வாழ்க.
சாப்பாடு நல்லா இருக்காடா?
ஆ, நல்லா நல்லா இருக்கு.
பாட்டிமா, சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
முதலமைச்சர் அடுத்த ரெண்டா 250. அவர் தான் வரணும், அவர் தான் வரணும், அவர் தான் வரணும், அவர் தான் வரணும். யாருக்கும் தகுதியே இல்லை.
எவன் ஜூம் பண்ணி கிட்ட எடுக்கிறாப்ல, இதெல்லாம் சரியில்லை.
போங்க, அப்படியே கிட்ட போய்.
முதலமைச்சர் அடுத்த ரெண்டா 250. அவர் தான் வரணும், அவர் தான் வரணும், அவர் தான் வரணும், அவர் தான் வரணும். என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் நல்ல திட்டம் செய்வதனால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. Very happy. I love you. I keep my heart. வருங்கால முதலமைச்சர் விஜய், வருங்கால முதலமைச்சர் விஜய், I love you. I keep my heart for you. Very sweet. I love you மா.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாம் சமம் என்று மக்கள் அனைவரும் சமுதாயத்தில் ஒன்றிணைவோம் என்று நம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்று சமநிலை முறையிலே அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் விழா திருவிழாவை முன்னிட்டு குடம் மற்றும் சில பரிசு பொருட்கள், வேட்டி, சேலைகள், முடியாதவர்கள், தங்களால் இயன்ற நிலையில் வாழ்க்கையை நடத்துபவர்கள் அவர்களுக்கு நல்லதொரு அரிசி, பருப்பு என்று அனைவருக்கும் மளிகை பொருட்களை அளிப்பதில் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மகிழ்கிறோம். தமிழக வெற்றி கழகம் வடசென்னை மாவட்டம் வர்த்தக அணி தெற்கு அவர்களின் சார்பாக நாங்கள் மகிழ்கிறோம். தமிழக வெற்றி கழக சார்பில் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதோ பலதரப்பட்ட எதிர்க்கட்சிகளும் பலதரப்பட்ட ஆளும் கட்சிகளும் இன்று சமநிலையில் இல்லாமல் அவர்கள் அவர்கள் மேடை நாகரிகம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யாரையும் குறிப்பிட்டு பேசவில்லை என்றாலும் எங்கள் இளைய தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களை ஒருமையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வார்த்தைகளை நாங்கள் மகளிர் அணி தமிழக வெற்றி கழக வடசென்னை மாவட்ட மகளிர் அணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் எங்கே முன்னேறிவிடப் போகிறதோ என்று ஒன்று நிலைப்பட்டு விடப் போகிறதோ என்ற ஏக்கத்தில் ஒருவரை ஒருவர் சாடிக்கொள்ளும் வகையில் தமிழக வெற்றி கழகம் எங்கெல்லாம் அவர்களின் மன்றத்தை திறக்கிறார்களோ, அவர்களின் கொடிகளை ஏற்றுகிறார்களோ, அங்கெல்லாம் தடை கற்களை போல முதல்ல சொல்லவா? தமிழக வெற்றி கழகம் எங்கெல்லாம் முன்னேறிவிடப் போகிறார்களோ, எங்கே அவர்கள் ஒன்றுபட்டு விடப் போகிறார்களோ, எங்கே அரசியல் களத்தில் நம்மை முன்னேறிவிட்டு செல்ல போகிறார்களோ என்ற பயம் நிலையில் தமிழக வெற்றி கழகம் எங்கெல்லாம் மன்றத்தினை திறக்க வருகிறார்களோ, எங்கெல்லாம் தன் கொடிகளை நட்டு வருகிறார்களோ, அந்த இடத்திலெல்லாம் இடையூறும் தடைக்கற்களுமாயிருக்கும் அனைவருக்கும் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நேரத்தில் நாங்கள் தடைக்கற்களையும் மிதியடிகளாய் மிதித்து எங்கள் வாழ்வை ஒற்றுமையுடன், மகளிர் அணியின் தலைமை ஒற்றுமையுடன் தமிழக வெற்றி கழக பாதையில் எங்கள் தலைமையின் தலைவர்களின் கொள்கை பாதையில் நடந்து தமிழக வெற்றி கழகத்தை 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல நிலையிலே முன்னேற்ற பாதையிலே ஆளும் கட்சியாக தேசிய தலைவர்களைப் போல நாங்களும் தமிழ்நாட்டை ஒருங்கிணைந்த கட்சியாக இருப்போம் என்று உறுதி கூறுகிறோம்.
தமிழக வெற்றி கழக சார்பில் இன்று அனைத்து மக்களுக்கும் சமமான முறையிலே தமிழக வெற்றி கழக வடசென்னை தெற்கு மாவட்ட வர்த்தகர் அணி சார்பில் மகளிர் அவர்களின் சார்பில் மகளிர் அணிகளின் சார்பில் தலைவர் கிருபா அவர்களின் முன்னிலையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் திருக்கரங்களால் போதிய மட்டும் 2 லட்சம் ரூபாய் செலவிலான உபயோகப் பொருட்களும், வீட்டு உபயோகப் பொருட்களும் மற்றும் அனைத்து மக்களுக்கும் தேவையான உபயோகப் பொருட்களும், அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களும் அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம் எங்கள் மகளிர் அணி வடசென்னை தெற்கு மாவட்ட வர்த்தகர் அணி சார்பில்.
உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் நல்ல திட்டம் செய்வதனால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. Very happy. I love you. I keep my heart. வருங்கால முதலமைச்சர் விஜய், வருங்கால முதலமைச்சர் விஜய், I love you. I keep my heart for you. Very sweet. I love you மா. முதலமைச்சர் அடுத்த ரெண்டா 250. அவர் தான் வரணும், அவர் தான் வரணும், அவர் தான் வரணும், அவர் தான் வரணும். யாருக்கும் தகுதியே இல்லை. அவரு சின்ன வயசுல லவ் பண்ணேன். I keep my heart. Very nice, beautiful, very love speaker. நல்ல அன்புள்ளவன், நல்ல அன்புள்ளவர் அவரு. அவங்க அப்பாவும் நல்லவர்மா. மக்களுக்காக சேவை செய்வாங்கம்மா. எல்லாரும் அவருக்காக ஓட்டு போடணுமா. இந்த வருஷம் 2025ல அவர் தான் வரணும். எல்லாரும் விஜய்க்கு போடுங்க. மறந்துடாதீங்க. மறந்து கிருந்து இருந்தால் வேற குத்தாதீங்க. அப்படியே ரெட்டை இலை வேணாம், சூரிய சூரியன் வேண்டாம். விஜய் தான் வரணும். அவருக்காக தான் நாங்கள் வாழ்றோம். எங்க உயிரே அவருக்காக தான். I keep my heart my Vijay.